திரு ரகுநாதன், உங்களோட இறுதி கருத்து சுருக்கமா சொல்லுங்க. இப்போ பட்ஜெட் மூலமா மட்டும்தான் இந்த சிறு குறு வணிகர்களுக்கு அறிவிப்புகளை கொடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை, தொடர்ச்சியா இந்த ஆட்சியில அறிவிப்புகள் வெளி வந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு திரு சுந்தர்ராமன் குறிப்பிட்டாரு. உங்களுடைய பதில்?
நண்பர் சுந்தர்ராமன் சொன்னது வந்து இப்போ கிட்டத்துல வந்த ஒரு அறிவிப்பு, எம்எஸ்எம்இக்கு பேமெண்ட்டை டிலே பண்ணீங்கன்னாக்க நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேல டிலே பண்ணீங்கன்னா நீங்க வந்து இன்கம் டாக்ஸ் கட்ட வேண்டி வரும். அவருக்கு இப்பதான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், உங்களுக்கும் சொல்ல ஆசைப்படுறேன். நேற்று காலையில டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்த ரிப்போர்ட் என்ன தெரியுமா? New M S M E payment rule leads to many cancelled orders. இதுதான் நியூஸ். அதாவது சில அறிவிப்புகள் வெளியிடுறவங்க அதனுடைய தாக்கம் என்னன்னு பார்க்கறதுக்கோ உணர்வதற்கோ பொறுப்பில்லாதவர்களாக இருக்கிறார்கள். இது வந்து எங்கிருந்து வந்திருக்குன்னா அகமதாபாத்தினுடைய அசோசியேஷன்ஸ்ல இருந்து வந்திருக்கு, டெக்ஸ்டைல் அசோசியேஷன்ல இருந்து. அவங்க என்ன சொல்றாங்க, சிறு குறு தொழில்கள் நார்மலாக நாங்க அறுபது நாள் அல்லது நூத்தி இருபது நாள் கிரெடிட் கொடுத்துதான் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தோம். இந்த அறிவிப்பு வந்துட்டதுனால ஒழுங்கா போய்கிட்டு இருந்த வண்டியே தரம் போன்றது இப்போ ஆர்டர்ஸ் கொடுக்கறத நிறுத்திட்டாங்க, கேன்சல் ஆயிட்டு இருக்கு ஆர்டர்ஸ் அப்படின்னு யார் சொல்றாங்க? Secretary Gujarat dyestuff manufacturer association. அந்த ஆர்டிகிள்ல இருக்கு, டைம்ஸ் ஆஃப் இந்தியால மிகப்பெரிய ஒரு ஆர்டிகிளா நேத்திக்கு அது வந்திருக்கு. அப்போ நம்ம கொண்டு வர அறிவிப்பும் அதனுடைய பலனும் எதிர்மாறாக இருக்கு சிறு குறு தொழில் வளர்ச்சியில. நடைமுறையில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை எடுத்து சொல்வதற்கு அரசுக்கு ஆள் இல்லை. வெளிநாட்டிலிருந்து வரும் அறிஞர்களும் வெளிநாட்டில் படித்த அறிஞர்களும் கார்பரேட்டை பற்றி நன்றாக தெரிந்திருக்கிறார்கள், கார்பரேட்டின் செயல்முறைகளை பற்றி நன்றாக தெரிந்திருக்கிறார்கள். ஆனால் உள்ளூரிலே தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய சிறு குறு வியாபாரிகளின் நலனை பற்றி அவர்களுக்கு புரியவில்லை. இதை வேணும்ட்டு பண்றாங்கன்னு நான் சொல்ல வரல, ஆனால் இதை எதிர்பார்க்கவில்லை. இதை மாதிரி தான் ஒவ்வொரு அறிவிப்புக்கும் அதற்கு பின்னால் எதிர் விளைவுகள் அதிகமாக இருக்கு. அதை நோக்கித்தான் நாங்கெல்லாம் என்ன சொல்றோம், அசோசியேஷன் சிறு குறு தொழில்கள்லாம் அரசு கிட்ட என்ன சொல்றோம், ஐயா நீங்க ஒண்ணுமே பண்ணாம இருந்தாலே போறோம், நீங்க எவாட்டு ஏதாவது பண்ணிடுறீங்க, நீங்க பாட்டு இறக்குமதியினுடைய டாக்ஸை ரிசீவ் பண்ணி ரிலீவ் பண்ணிடுறீங்க காட்டன்ல, இங்க எங்களுக்கு பஞ்சினுடைய விலை அதிகமாயிருது, நீங்க பாட்டு சிறு குறு தொழில்களுக்கு பெனிஃபிட் கொடுக்கணுன்றதுக்காக இறக்குமதி வரியை ரத்து பண்றீங்க ஸ்டீல் இம்போர்ட்ல, ஆனா எங்களுடைய தொழில் பாதிக்கப்படுது, ஒண்ணுமே பண்ணாமல் இருந்தால் போருன்றதுதான் இவங்களுடைய கதறல். நான் இப்ப பேசுவதற்கு கூட குரலற்றவர்களின் குரல் தானேப்பா.
கார்பரேட்டை நம்ம வந்து கலந்து ஆலோசிக்கிறோம். பட்ஜெட்டுக்கு முன்னாடி சிஐஐ, ஃபிக்கி, அசோச்சம் இவங்களெல்லாம் கூப்பிட்டு என்ன வேணும் உங்க செக்டருக்குன்னு கேட்கிறோம். ஆனால் சிறு குறு தொழில் முனைவோர்களை ஒரே ஒரு அசோசியேஷன் லகு உத்தியோக் பாரத்தை மட்டும்தான் கலந்து பேசுறோம். ஏதாவது செக்டோரியல் வைஸ் நம்ம வந்து பிரிஸ்கிரிப்ஷன் எழுதியிருக்கோமா? சிறு குறு தொழில்ல எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு என்ன பிரச்சனை, சிறு குறு தொழில்கள்ல ஃபேப்ரிகேஷன் பண்றவங்களுக்கு என்ன தேவை, லேப்
அதாவது இப்போது இருக்கக்கூடிய திட்டங்கள், நடைமுறையில இருக்கக்கூடிய திட்டங்கள் சரியாக பலன் அளிக்கவில்லை அப்படின்ற கருத்தை சொல்லியிருக்கீங்க. நன்றி திரு Raghunathan.
I really wanted to clarify.